இன்றைய மன்னா சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பதினெட்டாவது வசனம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பதினெட்டு. உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். சங்கீதக்காரர் சொல்கிறார், என் கண்களை திறந்தருளும். எதற்காக கண்களை திறந்தருள சொல்கிறார்? வேதத்தில் உள்ள அதிசயங்களை பார்க்கும்படிக்கு. நம்முடைய கர்த்தர் அதிசயமானவர், அதிசயங்களை செய்கிறவர். அநேக அதிசயங்கள் நம்முடைய வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில அநேக அதிசயங்களை ஏற்கனவே கர்த்தர் செய்திருக்கிறார். அநேக நேரங்களில் அதை மறந்து போகிறோம். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவருடைய அதிசயங்களை நாம் நினைவு கூறும்போது அது நம்முடைய விசுவாசத்தை பலப்படுத்தும். வேதத்தில் உள்ள அதிசயங்களை காணும்படிக்கு நம்முடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும். நம்முடைய இருதயத்துல அதை எப்பொழுதும் நினைவில் வைத்து இருப்பதற்கு நம்முடைய இருதயமும் அவருடைய அதிசயங்களை தியானிக்கிறதா இருக்க வேண்டும். நம்முடைய மனக்கண்களும் திறக்கப்பட்டிருக்க வேண்டும். அதிசயமானவர், அதிசயங்களை செய்கிறவர், இனிமேலும் அதிசயங்களை செய்வார். வேதத்துல ஒரு வசனம் இருக்கு, நான் உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அதிசயங்களை காண பண்ணுவார். அதிசயமானவைகளை உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் நடப்பிப்பார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிறவங்க நல்ல ஆண்டவரே, உம்முடைய அதிசயங்களை காணும்படிக்கு எங்கள் கண்களை திறந்தருளும், எங்களுடைய செவிகளை திறந்தருளும், எங்களுடைய இருதயத்தை திறந்தருளும். எப்பொழுதும் உம்முடைய இருதய எங்களுடைய இருதயத்துல உம்முடைய அதிசயங்களை நினைவில் வைத்திருக்க கிருபை தரணும். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளா இருக்கட்டும். உம்முடைய பல உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்த, உற்சாகப்படுத்த இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.